ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 983வது நாமாவளி திரிகண்டேஷி.
யோனிமுத்ரா த்ரிகண்டேஷி த்ரிகுணாம்பா த்ரிகோணகா.
இந்த நாமாவளி ஒரு சமயத்தின் கலைச்சொல். கலைச்சொல்லுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சாமான்யமா இதை புரிந்து கொள்ள முடியாது, பிறர் விளக்க அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, வாகனங்கள்லாம் வச்சுருக்கோம், அதில் TN KL அப்படின்னு போட்டிருக்கோம். அது பக்கத்தில் ஏதோ நம்பர் கொடுக்குறா, அதுக்கப்புறம் ஒரு நம்பர் கொடுக்குறா. அதை நம்ம சாமான்யமாக பார்க்குறவாளுக்கு என்ன தெரியறது அப்படின்னா, ஏதோ நம்பர் போட்டிருக்கு, ஏதோ ஆங்கில எழுத்து எழுதியிருக்கு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த சாத்திரத்தை நன்கு பயின்ற அந்த வாகனங்கள்லாம் கட்டுப்படுத்துகிறாளே அந்த அதிகாரி அதை தெளிவாக புரிஞ்சுப்பா. KLன்னா கேரளா, தமிழ்நாடு TNன்னு போட்டிருக்கோம் அப்படின்னு இந்த மாநிலத்தை சார்ந்த வண்டி இது, இது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கா, எந்த ஆபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கா, இது எந்த பிரதேசத்தை சார்ந்தது, எந்த உரிமையாளரை பெற்றது, இதோட அடையாளம் தான் இந்த நம்பர். அந்த நம்பரை பிடிச்சிட்டான்னா அதை வச்சு அந்த வாகன ஓட்டியவே பிடிச்சிருவாவா. அப்போ நமக்கு பார்க்கறதுக்கு வந்து சாதாரணமாக தெரியறது, ஆனால் அவ வந்து அதை வச்சு அதில் ஏதோ ஒரு பெரிய குறியீட்டு சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த மாதிரி திரிகண்டேசி அப்படிங்கிறது ஒரு குறியீட்டு சொல். இந்த குறியீட்டு சொல் அப்படிங்கிறது எதை குறிக்கிறதுனா ஒரு தனி சமயம். இதுதான் முதல் முதல்ல ஆதியில இருந்த சமயம். அம்பாளுடைய சமயத்துல தொன்மையான சமயத்தினுடைய அம்பாள் பேர் என்னன்னா திரிகண்டேசின்னு பேர்.
இதுக்கு முன்னாடி சமயமே இல்லை. அப்படி முதல் முதல்ல வழிபாடு தோன்றின காலத்துல தோன்றின விஷயம் இது, இந்த திரிகண்டேசிங்கிறது. என்ன அப்படின்னா, மூன்று பொருளாக இருந்தும் இணைந்தும் பிரிந்தும் அருள் அமுதத்தை அனுபவ சாத்தியப்படுத்துகிற பண்பு. அதெல்லாம் வரிசையில சொல்லிகிட்டே இருக்கும், புரிய மாட்டேங்குது. என்னன்னா, ஒரு ஆலமரம், அது பக்கத்துல ஒரு ஆயுதம், அது பக்கத்துல ஒரு கல், இதான் இருக்கும். அதில் உள்ள கோயில். ஆள் அப்படின்னா மரம், அயம் அப்படின்னா பரவுதல், ஆலயம் அப்படின்னா அருட்சக்தி பரவிய இடம். அந்த காலத்துல எல்லாம் ஆலமரத்தையும் அரச மரத்தையும் சாமியா கும்பிட்டுருக்கா. அது கீழே அதிகமாக நிழல் இருந்திருக்கு, அது கீழே புல்லு முளைக்காது. அதனால அங்கே போய் இருந்தா அந்த கீழே இருக்கக்கூடிய ஜந்துக்களுக்கெல்லாம் பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, கற்காலம், மனிதர்கள் தோன்றிய காலத்துல இருக்கக்கூடிய வழிபாடு. மரத்தடியை கடவுள்னு நினைச்சு அந்த மரத்தடியில வாழ்ந்திருக்கான் மனுஷன். அதுவும் குறிப்பா ஆலமரத்தை மேலே படுத்துன்னு தூங்கியிருக்கான். அந்த விழுதுல கட்டின்னு மேலேயே படுத்துன்னு தூங்குவான், மரத்து மேலே தூங்குவான். நம்மளெல்லாம் தூங்க முடியாது. அப்படி பகல்ல தான் தரையில படுத்திருப்பான். இந்த விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல நிழல் படுறதுனால அருகம்புல் வராது. அதுல இந்த பூச்சி பொட்டு பாம்பு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, அதுக்கு பயந்துருக்கான் அவன். அதை அந்த மரம் காப்பாற்றி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான்னா, எதை கடவுள்னு வழிபட்டிருக்கான் அப்படின்னு சொன்னா, ஆயுதத்தை கடவுளாக பயன்படுத்தி இருக்கிறான். ஆயுதத்தை ஏன் அப்படின்னா, அந்த ஆயுதம் அவனை காப்பாத்துறதா நினைச்சுக்கிறான் அவன். ஆயுதம் இல்லைன்னா அவனால வாழ முடியாது. அதனால ஒவ்வொருத்தரும் கூட ஆயுதத்தோடைய தாழிகள்னு அந்த காலத்துல பெருசா பானை பண்ணி அது உள்ள இறந்தவாளை போட்டு அவள் பயன்படுத்தின பொருளையும் அதிலேயே போட்டிருக்கா. அதுல எல்லாத்துலேயும் ஆயுதம் இருக்கு. ஏன்னா தற்காப்பு. ஏன் அப்படின்னா, காட்டில் தான் மனுஷன் வசிச்சான். அங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள் ஒன்னோட ஒன்று அடித்து வாழக்கூடியது. இதை அழித்து அதை வாழும், அதை அழித்து இதை வாழும், அவ்வளோதான். புலி இருக்குது, மானை அழித்து வாழறது, அதுக்கு அதான் பசி, ஆயுதம். அதை ஒன்றுக்கு ஒன்று அடித்து சாப்பிடும். அது மாதிரி மனிதன் அது மாதிரி இருக்கிற வஸ்துக்களை வேட்டையாடி அதை குத்தி கொலை பண்ணி அதை வாழக்கூடிய பண்பு. அது மாதிரி ஆயுதம். அது மாதிரி ஆயுதம்ங்கிறது என்ன முதல் முதல்ல அப்படின்னா, கூர்மையான கற்களை பயன்படுத்தினார்கள், இல்லைன்னா கோலை பயன்படுத்தினோம், உடஞ்ச கிளைய. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வில்லம்பு அதெல்லாம் வர ஆரம்பிச்சு. அப்போ ஒரு ஆயுதத்தை கடவுள்னு சொல்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கல். இது மூணும் தான் அந்த வழிபாட்டு இடமாக கருதப்படுவது.
மரம், அந்த மரத்துக்கு கீழே ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்துக்கு பக்கத்தில் ஒரு கல். அப்போ கோயில் என்ன பண்ணுவா, இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற பெரிய கோயில்லாம் இல்லை, திருக்கடையூர் கோயில் மாதிரி பெரிய ராஜகோபுரம், தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி பெரிய கோபுரம், அது மாதிரிலாம் அப்போ அந்த காலத்துலலாம் கிடையாது. ஒரு மரம், அந்த மரத்தில் ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்துக்கு பக்கத்தில் ஒரு கல் இருக்கும். பூஜை வந்து காலம் ஒரு பண்ண மத்தியானம் பண்ண அதெல்லாம் கிடையாது. இந்த திரிகண்டேசின்னு சொல்கிற காலம் ஆதி மதம். அவனுக்கு எப்போவாவது பயமாக இருந்தால் அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுவான். என்னை காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு அந்த மரத்தை பார்த்து சொல்லுவான். அது பக்கத்தில் அந்த ஆயுதம் இருக்கும், அது பக்கத்தில் அந்த கல் இருக்கும். அந்த கல்லு கொஞ்சம் தண்ணி அள்ளி ஊற்றுவான். இதை தனியாக கூட பண்ண மாட்டான். ஒவ்வொருத்தரும் குழுவாக குடும்பமாக வாழ்ந்தான். குடும்ப குடும்பமாக இருப்பாள். அப்படியே அவளுக்கு பேரன் பேத்தி, அப்படியே வீடு வாசலாம் கிடையாது. அதுக்கெல்லாம் முன்னாடி உள்ள நிலைமை இது, இந்த திரிகண்டேசிங்கிறது. அப்போ என்ன பண்ணுவான்னா, அந்த சுவாமி கிட்ட அந்த குடும்பமே ஒரே சத்தம் போடுவா, காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு அந்த மரத்துக்கு முன்னாடியே. அப்போ என்ன ஆகும்னா, அவளுக்குள்ள ஒருத்தருக்காக சாமி வரும். அந்த அவ சத்தம் போடுறவாக்குள்ளேயே பிரார்த்தனை, அந்த குலவி சத்தம்லாம் ஒரு மாதிரி பண்ணுவா. இப்போ கூட அந்த வழக்கம் இருக்குது, ஒரு மாதிரி பொங்கலை வச்சுட்டு ஒரு விதமான ஒரு ஒளி எழுப்புவா. அது மாதிரி எழுப்பி சாமியை கூடுவா. கூப்பிட்டா அவளுக்குள்ளேயே யாருக்காவது சாமி வந்துடும். அப்படி சாமி வந்து எனக்கெல்லாம் பயமாக இருக்கு, இந்த பிரச்சனை, மழையை நிறுத்து, இல்லை எனக்கு எதையாவது ஒன்று செய்யு அப்படின்னு அதுக்கிட்ட கேட்பா. அது வாக்கு கொடுக்கும், செய்கிறேன்னு. ஆடு வெட்டு கோழி வெட்டு ஏதோ ஒன்று சொல்லும். அந்த இடத்துல அவ உதிர பலிலாம் கொடுப்பா. அந்த உதிர பலி கொடுக்குற ஆயுதம் தான் அங்கே இருக்கும். அதனால் அந்த ஏதாவது ஒரு மிருகத்தை கொன்று அதையே மாமிசமாக்கி சாமிக்கும் படைச்சு அவளும் சாப்பிடுவா. அதுதான் ஆதியில மரம். அதுதான் திரிகண்டேசின்னு சொல்கிறோம். இந்த திரிகண்டேசிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த மரத்துலேயும் அம்பாள் இருக்குது, அந்த கல்லுலேயும் இருக்குது, அந்த ஆயுதத்துலேயும் இருக்குது. ஆனால் இந்த மூணையும் பிரிஞ்சே இருக்கும், எப்பொழுதுமே வெளிப்பட்டு தோன்றாது. யாராவது இந்த மாதிரி தேவைங்கிற பொழுது இந்த மூணுத்தையும் இணைப்பா. இந்த மரத்தடிக்கு அவ வரணும், அதுக்கு தான் சந்நிதின்னு பேர். இப்போ கூட அதான் கோயில்களில் சந்நிதினா முன்னாடின்னு அர்த்தம். அந்த மரத்துக்கு முன்னாடி வரணும், அதை சுற்றி நின்றுக்குவா. அதுக்கப்புறம் அவ வந்து அந்த ஆயுதம் அது ஏதாவது பலி கேட்கும், அந்த பலியை கொடுப்பா. அந்த கல்லுக்கு அந்த பக்கத்தில் இருக்கும் அந்த சாமி வந்து நிற்கிறதுக்கு அது சௌக்கியம். இது மூணும் சத்தம் போட்டு அந்த ஆயுதத்தினால ஒரு இதை வெட்டி அந்த கல்லுக்கு அந்த சப்தத்தை போட்டா சாமி அவளுக்குள்ள யாரு பேர்லையாவது வெளிப்பட்டு விளங்கி தோன்றி தன்னுடைய சொந்த வாயால பேசும். அவன் மனுஷனுக்குள்ள வந்து பேசும். அதுதான் திரிகண்டேசி. இப்போ ஒரு வடிவம் மரத்துல இருக்கு, இன்னொரு வடிவம் ஆயுதத்துல இருக்கு, இன்னொரு வடிவம் அந்த கல்லுல இருக்கு. பிரிஞ்சிருக்கு. பிரிஞ்சிருக்கும் போது யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது, அதுக்கு பூஜை எல்லாம் கிடையாது. ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது மூணுத்தையும் சேர்க்கணும். அப்படி சேர்க்கறது தான் இது. அதனாலதான் திரிகண்டேசின்னு அம்பாளுக்கு பேரு. இது ஒரு தொன்மையான வடிவம். இதை பத்தி பல்வேறு விதமான நோக்கத்துல பல்வேறு விதமான கருத்து சொல்றா. அந்த விஷயத்துக்குள்ள எல்லாம் நம்ம போகலை. திரிகண்டேசிங்கிறது இது ஆதியில இருந்த சமயத்தினுடைய அம்பாளுடைய பேரு. இந்த சமயத்தினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய கொள்கை என்ன அப்படின்னா, இந்த மரத்துக்கு கீழே சாமி இருக்கு, இந்த ஆயுதத்துல குத்தி எதையாவது ஒரு படையில போட்டா அந்த சாமி முன்னாடி வந்து மனிதன் மேலே ஏறி பேசும், அது பேசுறது பலிக்கும். அதுதான் இந்த மதத்தினுடைய ஆதி சமய கொள்கை. அதெல்லாம் சரிதான், நம்ம திரிகண்டேசின்னு சொல்லிகிட்டே இருந்தா என்ன வரும் அப்படின்னு, கனவுல சாமி வரும், கண்டிப்பா வரும். உண்மையாவே சொன்னா அந்த விஷயத்தை வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணும். கனவு காண்கிறவன் கனவு, கனவிலே வருகிற தகவல், இது மூன்றாகவும் இருந்து அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. கனவு சாஸ்திரம்னு தனியா சொல்லியிருக்கா. ஆகமத்துல கனவுக்கே தனியா லட்சணம் இருக்கு. சொப்பன விதி படலம்னு தனியா எழுதுறா. இந்தந்த சொப்பனம் வந்தா என்னென்ன தேவதை, என்னென்ன தேவதை இப்படி வரும் அப்படின்லாம் எழுதியிருக்கா. அதுக்கும் திரிகண்டேசின்னு தான் பேர். இந்த நாமாவளி சொல்லி அம்பாளுடைய பிரத்யக்ஷ தரிசனத்தை இந்த நாமாவளி சொன்னா பார்க்கலாம். அந்த அனுபவத்தெல்லாம் வரணும். lalitha sahasranamam பாராயணம் பண்றதுனால எல்லாம் வரும் அப்படிங்கிறத விட அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கணும், நம்மளுடைய உள்ளார்ந்த அன்பு இருக்கணும். அந்த வார்த்தைங்கிற ஒரு சாதனம். அதை பொருளை புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க புரிஞ்சு அம்பாளா பல விஷயங்களை உணர்த்துவா. அப்படி உணர்த்தும் போது அது ஒரு அனுபவம். lalitha sahasranamam ஒரு பேர் ஆனந்த அனுபவம், ஒரு துக்க நிவர்த்திக்கான அனுபவம், இறை அருளை பெற்று அனுபவிக்கிற சாதனம். அந்த மாதிரி இந்த நாமாவளியெல்லாம் புரிஞ்சுக்கணும். பிரத்யக்ஷமா அம்பாளை பார்க்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அயந்தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.